மனிதர்களாக பிறந்த அனைவருக்கும் முக்தியை அளிப்பவராக சிவபெருமான் இருக்கிறார். அந்த சிவபெருமானை வழிபடுவதற்குரிய ஒரு அற்புத நாளாக மாசி மாதத்தில் தேய்பிறை காலத்தில் வரும் மகா சிவராத்திரி தினம் இருக்கிறது. இந்த சிவராத்திரி தினம் குறித்த பல ஆன்மீக சுவாரஸ்யம் மிகுந்த புராண சம்பவங்கள் பல உள்ளன. அவற்றில் சிலவற்றை இங்கு தெரிந்து கொள்ளலாம். maha sivarathiri 2024 4 kaala poojai வழிபடும் முறையும். இந்த நாளின் சிறப்புகள் குறித்து திருவிளையாடற் புராணம், கருட புராணம், கந்த புராணம், பத்ம புராணம், அக்னி புராணம் உள்ளிட்ட பல்வேறு நூல்களிலும் குறிப்பிடப்பட்டுள்ளது. மகா சிவராத்திரி வருடத்தில் வரும் ஒரு சக்தி வாய்ந்த நாள். இந்த நாளை நிறைய மக்கள் வழிபடும் முறை தெரியாமல் வீணாக்குகிறார்கள். அதனால் வழிபடும் முறை, விரத முறை, வரலாறு மற்றும் அனைத்தையும் விரிவாக பார்க்கலாம். இதை பார்த்து முறைப்படி வழிபட்டு பிரபஞ்சத்தின் சக்தியை பெறுவது எப்படி என்பதையும், இந்த மாதிரி தகவல்களையும் மற்றும் கோவில் பற்றிய முழு விவரங்களையும் அறிந்து கொள்ள இந்த வீடியோவை லைக் பண்ணிட்டு மறக்காம கடவுளை காண சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சிவன் நீலகண்டன் ஆன வரலாறு. துர்வாச முனிவர் என்பவர் ஒரு சாபத்தை வழங்கினார். அது என்னவென்றால், அனைத்து கடவுளுக்கும் அவர்களின் சக்தி இழந்து போக வேண்டுமென சபித்தார். மும்மூர்த்திகளாக கருதப்படும் தெய்வங்கள் பிரம்மா, விஷ்ணு, சிவன். இதில் பிரம்மா உயிர்களை படைப்பவர், விஷ்ணு உயிர்களைக் காப்பவர், சிவன் உயிர்களின் கர்ம வினைகளைக் கொண்டு அழிப்பவர். அந்த முனிவர் சாபத்தில் இருந்து விடுபட தெய்வங்கள் அனைவரும் விஷ்ணுவை கேட்டுக் குதண்டனர். விஷ்ணு பகவான் ஒரு அமிர்தத்தை பெற கடலை கடையுமாறு கூறினார். தெய்வங்களும் அவ்வாறு கடலை கடைவதற்கு வாசுகி என்ற ஒரு பாம்பை கயிறாக திரித்து ஒரு மலையை மத்தாக மாற்றி சமுத்திரமந்தன் என்று அழைக்கப்படும் ஒரு கடலை கடைந்தனர். அப்போது விஷம் கடல் முழுவதும் பரவத் தொடங்கியது. தேவர்கள் இதனால் உலகில் உள்ள உயிர்கள் அழிந்துவிடும் என பயந்து விஷ்ணுவிடம் கூறினார்கள். ஆனால் விஷ்ணு பகவான் மனிதர்கள் உயிரை காப்பாற்ற சிவபெருமானிடம் அருளுமாறு கூறினார். அவர்கள் சிவபெருமானை நோக்கி ஓடினார்கள். சிவபெருமான் அந்த விஷத்தை முழுவதும் குடித்தார். ஆனால் அவர் அதனை குடிக்காமல் தொண்டையில் வைத்திருந்தார். அப்போது சிவபெருமானின் தொண்டை பாம்பின் விஷத்தால் நீல நிறமாக மாறியது. இதனால் அவர் நீலகண்டன் என அழைக்கப்பட்டார். இந்த சம்பவம் நடைபெற்ற தினமே சிவராத்திரியாக கொண்டாடப்படுகிறது என கூறப்படுகிறது. பிரம்மா விஷ்ணு சண்டை. தங்களுக்குள் யார் பெரியவர் என்று பிரம்மனும் விஷ்ணுவும் வாதிட்டனர். அந்த வாத்திற்கு பதில் தேடி சிவபெருமானிடம் வந்தனர். அவர்களில் யார் பெரியவர் என்பதை விளக்கிட சிவபெருமான் ஒரு சோதனையை நடத்தினார். தனது தலையையும் பாதத்தையும் காண்பவரே உங்களுள் பெரியவர் என்று கூறி வானத்திற்கும் பூமிக்குமாய் ஜீவஜோதியாய் எழுந்தருளினார். அந்த சோதனையை ஏற்றவராக அவதாரம் எடுத்து சிவபெருமானின் காலடியைக் காண பூமியைத் தோண்டி சென்றார் விஷ்ணு. அன்னத்தின் வடிவத்தைப் பெற்ற பிரம்மன் சிவபெருமானின் உச்சியைக் காண வானத்திற்கு எழும்பினார். இருவரும் கடுமையாக முயற்சித்தும் சிவனின் தலையையோ அடியையோ காண முடியவில்லை. தனது தோல்வியை ஒப்புக்கொண்டு விஷ்ணு திரும்பினார்.
உயர உயரப் பறந்து முயன்ற பிரம்மன் களைப்படைந்திருந்த நிலையில் வானத்திலிருந்து பூமியை நோக்கி விழுந்து கொண்டிருந்த தாழம்பூவைக் கண்டார். எங்கிருந்து வருகிறாய் என்று பிரம்மன் கேட்க, நான் சிவனின் தலைமுடியில் இருந்து விழுந்து கொண்டிருக்கிறேன். யுகயுகமாய் பயணித்தும் பூமியை அடையவில்லை என்று கூறியது. தான் சிவனின் தலைமுடியைக் கண்டதாக அவரிடம் சாட்சி கூறுமாறு பிரம்மன் கேட்க, தாழம்பூ அதற்கு ஒப்புக்கொண்டு அவ்வாறே சிவபெருமானிடமும் உரைத்தது. பிரம்மனுக்காக தாழம்பூ பொய் கூறியதைக் கேட்ட சிவபெருமான் கோபமுற்று ஜோதி வடிவாயிருந்தவர் அக்னிப்பிழம்பாக மாறினார். இதனால் இந்திரன், யமன், அக்னி, குபேரன் உள்ளிட்ட பாலகர்கள் 8 பேரும் மற்றும் தேவர்களும் அமைதி பெற வேண்டினர். அவர்களின் வேண்டுதலை ஏற்ற சிவபெருமான் ஓர் மலையாய் அடங்கி சிறிய ஜோதியாய் அதன் உச்சியில் தென்பட அனைவரும் வணங்கினர். அந்த நாளே மகா சிவராத்திரியாக ஒவ்வொரு ஆண்டும் கொண்டாடப்படுகிறது. சிவன் பார்வதி திருமணம். சிவபெருமான் பார்வதி இரண்டாவது முறையாக திருமணம் செய்து கொண்டதும் மகா சிவராத்திரி நாளன்று என்று கூறப்படுகிறது. சிவனின் கண்ணைப் பொத்திய செயலால் விளைந்த குழப்பத்தைப் போக்க உமாதேவி விரதமிருந்து பேறு பெற்றதும் இந்த நாள் என்று கூறப்படுகிறது. திரையோதசி, சதுர்த்தசி இந்த திதிகளுமே விசேஷமானவை. திரையோதசி பார்வதியின் வடிவம், சதுர்த்தசி சிவபெருமானின் வடிவம் என்று சொல்கின்றன புராணங்கள். அம்பிகையின் சிறப்பு. அம்பிகை சிவபெருமானை மாசி மாதம் தேய்பிறை சதுர்த்தசி திதியில் வணங்கியதாலேயே இந்த நாளில் மகா சிவராத்திரி கொண்டாடப்படுகிறது. பிரளய காலத்தில் பிரம்மனும் அவரால் சிருஷ்டிக்கப்பட்ட அனைத்து ஜீவராசிகளும் அழிந்துவிட்டன. இதையொட்டி இரவு பொழுதுகளில் பரமேஸ்வரனை நினைத்து பூஜை செய்தார் அம்பிகை. 4 ஜாமங்களிலும் இரவு முழுவதும் ஆகம விதிப்படி சிவனுக்கு அர்ச்சனை செய்து வந்தார். பூஜையின் முடிவில் தங்களை வணங்கி பூசித்த இந்த இரவை தேவர்களும் மனிதர்களும் தங்கள் திருநாமத்தால், அதாவது சிவராத்திரி என்றே கொண்டாட வேண்டும் என்று வேண்டி கேட்டுக்கொண்டார். சிவராத்திரி அன்று சூரியன் மறைந்தது முதல் மறுநாள் காலை சூரியன் உதயமாகும் வரை தங்களை பூஜை செய்பவர்கள் யாராக இருந்தாலும் அவர்களுக்கு அனைத்து வகையான பாக்கியங்களையும் வழங்கி முடிவில் மோட்சத்தையும் அளிக்க வேண்டும் என்று அம்பிகை வேண்டிக் கொண்டார். பகல் பொழுது பரமேஸ்வரனுக்கும் இரவு பொழுது அம்பிகையான உமாதேவிக்கும் உரியது என்று கூறப்படுவது உண்டு. ஆனால் சிவராத்திரி என்பது அம்பாளின் வேண்டுதலால் உருவானதால் சிவனுக்கே உரியதாக கொண்டாடப்படுகிறது. வில்வ இலை சிறப்பு. சிவராத்திரி நாளில் ஒரு காட்டில் பல பறவைகளைக் கொன்ற வேட்டைக்காரன் ஒருவனை பசியுள்ள சிங்கம் ஒன்று துரத்தி சென்றுள்ளது. சிங்கத்தின் தாக்குதலில் இருந்து தன்னை காப்பாற்ற வேட்டைக்காரர் வில்வ மரத்தில் ஏறினார். சிங்கம் மரத்தின் அடிப்பகுதியில் இரவு முழுவதும் காத்திருந்தது. மரத்திலிருந்து தூக்கத்தில் விழுவதை தவிர்ப்பதற்காக விழித்திருக்க வேட்டைக்காரர் வில்வ மரத்தின் இலைகளை பறித்து கீழே போட்டுக் கொண்டே இருந்தார். அந்த மரத்தினடியில் ஒரு சிவலிங்கம் பிரதிஷ்டை செய்யப்பட்டிருந்தது. யதார்த்தமாக வில்வ இலைகள் கீழே இருந்த சிவலிங்கத்தின் மீது விழ அதுவே அவருக்கு அர்ச்சனையானது. அதனால் மகிழ்ச்சி அடைந்த சிவபெருமான் பறவைகளைக் கொன்ற வேட்டைக்காரன் செய்த பாவங்கள் அனைத்தையும் மன்னித்து வேட்டைக்காரனைக் காப்பாற்றினார். அவரை அடுத்த பிறப்பில் சக்கரவர்த்தியாக அவதரிக்கச் செய்தார். அவரே முசுகுந்த சக்கரவர்த்தி.
மன்னரான பின்னும் சிவபக்தனாக இருந்து இந்திரன் பூஜித்த விடங்க லிங்கத்தைப் பெற்று சிவனின் அருள் பெற்றார். இந்த கதை சிவராத்திரியில் வில்வ இலைகளுடன் சிவனை வழிபடுவதன் முக்கியத்துவத்தை வலியுறுத்துகிறது. சிவலிங்கம் மற்றும் 4 கால பூஜையும். சிவலிங்கத்தின் புராணக்கதை மகா சிவராத்திரியுடன் ஆழமாக தொடர்புடையது. மகா சிவராத்திரி நாளில்தான் சிவன் முதலில் ஒரு லிங்க வடிவில் தன்னை வெளிப்படுத்தினார் என்று நம்பப்படுகிறது. இந்துக்களின் புராணங்களின்படி மகா சிவராத்திரி நாளில் சிவபெருமான் லிங்க வடிவில் தோன்றுகிறார். அது முதன்முதலில் ஒரு மகா சிவராத்திரி நாளில்தான் நிகழ்ந்தது. விஷ்ணுவும் பிரம்மனும் தான் அந்த சிவராத்திரி நாளில் லிங்க வடிவில் சிவனை முதன்முதலில் தரிசித்தனர் என்று சொல்லப்படுகிறது. அப்போதிருந்து இந்த நாள் மிகவும் புனிதமானதாக கருதப்படுகிறது மற்றும் சிவபெருமானின் மகத்தான இரவு மகா சிவராத்திரி என்று கொண்டாடப்படுகிறது. இந்நாளை கொண்டாட சிவபெருமானின் பக்தர்கள் பகலில் விரதம் இருந்து இரவு முழுவதும் இறைவனை வணங்குகிறார்கள். சிவராத்திரியில் சிவபெருமானை வணங்குவது ஒருவருக்கு மகிழ்ச்சியும் செழிப்பையும் தருகிறது என்று கூறப்படுகிறது. எனவே மகா சிவராத்திரி அன்று இரவு சிவனுக்கு பால், திருமஞ்சனம், இளநீர் உள்ளிட்ட அபிஷேகங்கள் நடைபெற்று 4 கால பூஜைகள் வெகு விமர்சையாக நடைபெறும். நள்ளிரவு நேரத்தில் சிவனை வழிபடுவது பல நன்மைகளைத் தரும். சிவராத்திரி 4 காலங்களிலும் 4 விதமான அபிஷேகங்கள் சிவனாருக்குச் செய்யப்படும். முதல் கால பூஜையில் பஞ்சகவியம், இரண்டாம் காலத்தில் பால், பஞ்சாமிர்தம், மூன்றாம் காலத்தில் பழச்சாறுகள், நான்காம் காலத்தில் சந்தன அபிஷேகம் செய்வது விசேஷம். சிவராத்திரி தினத்தன்று மாலை சூரியன் மறைந்ததில் இருந்து மறுநாள் காலை சூரியன் உதயமாகும் வரை சிவ பூஜை செய்பவர்களுக்கு எல்லா பாக்கியங்களும் கிடைக்கும் என்பது ஐதீகம். மேலும் மகா சிவராத்திரி அன்று விரதம் இருப்பதால் தெரியாமல் செய்த பாவங்களுடன் தெரிந்தே பாவங்கள் செய்திருந்தாலும் அவை நம்மை விட்டு நீங்கிப் போகும் என்பது ஐதீகம். சிவராத்திரி அன்று எல்லா சிவாலயங்களிலும் உள்ள சிவபெருமானை வழிபடுவது புண்ணியத்தை தரும். ஆனாலும் சிவராத்திரியின் மகிமையால் உண்டான சத்தவிடங்கத் தலங்கள், 12 ஜோதிர்லிங்கத் தலங்கள், பஞ்சசபைகள், பஞ்சபூத தலங்கள், பஞ்ச ஆரண்ய தலங்களுக்குச் சென்று வழிபடுவது விசேஷம். முடிந்தவரையில் வில்வ இலைகளால் சிவனாரை அர்ச்சனை செய்ய வேண்டும். வில்வ அர்ச்சனை அவருக்கு உகந்தது என்பதால் அதனையே பிரசாதமாக பெற்றுச் சென்று வீட்டில் வைத்தால் சுபிட்சம் உண்டாகும். maha sivarathiri 2024 சுக்கிர பிரதோஷம் 2024ஆம் ஆண்டு மகா சிவராத்திரி மார்ச் 8ஆம் தேதி அன்று கொண்டாடப்படுகிறது. நன்றி. அடுத்த ஒரு ஆன்மீக தகவலுடன் மீண்டும் சந்திப்போம். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுக்கு 1000 வருடம் பழமையான கோவில்கள் பற்றி தெரிந்து கொள்ள வேண்டுமா? இல்லை என்றால் உங்கள் ஊரில் உள்ள பழமையான கோவில்கள் பற்றி தெரிந்து கொள்ள வேண்டுமா? அப்போ மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல போய் கமெண்ட் பண்ணுங்க.